அருள்மிகு சூரிய கோட்டீஸ்வரர் திருக்கோயில். அருள்மிகு சூரிய கோட்டீஸ்வரர் திருக்கோயில் கும்பகோணத்திற்கு கிழக்கே கஞ்சனூர் வழியாக திருலோகி செல்லும் வழியில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் கீழச்சூரிய மூலை என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கு பிரதோஷ வழிபாடு மிகவும் பிரபலமானது. பிரதோஷ வழிபாட்டின் பெருமையை உணர்ந்து கொண்ட சூரிய பகவான் தானும் அதில் கலந்து கொண்டு பயனடைய விரும்பினார். மாலை பொழுதில் சூரியன் மறையும் நேரமாதலால் அவரால் அதில் கலந்து கொள்ள முடியவில்லை. தன் வேதனையையும் வருத்தத்தையும் தன் சீடனான யாக்ஞவல்க்ய முனிவரிடம் எடுத்துரைத்தார் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானிடமிருந்து வேதங்களை கற்றவர் யாக்ஞவல்க்யர். சூரிய பகவானின் வருத்தத்தை கேட்ட மாமுனிவர் அவருக்கு ஆறுதல் கூறி தான் தினந்தோறும் வழிபடுகின்ற இறைவனான சிவபெருமானிடம் தன் குருவின் வேண்டுகோளை எடுத்துரைத்து தன் குருவின் வேதனையை தீர்த்து வைக்கும்படி வேண்டினார். சூரிய பகவானிடமிருந்து தான் கற்றுக்கொண்ட வேதங்கள் அனைத்தையும் பாஸ்கர சக்கர வடிவில் செய்து அவற்றின் பலன்களை பொறித்து சூரிய கோட்டீஸ்வரருடைய பாதங்களில் அர்ப்பணித்தார். ஸ்ரீ யாக்ஞவல்க்யருடைய வேத மந்திர சக்திகளெல்லாம் ஸ்ரீ சூரிய கோட்டீஸ்வரருடைய திருவடிகளில் ஒரு அற்புத விருட்சமாய் மலர்ந்தன. அந்த விருட்சம்தான் இலுப்பை மரம். இத்தலத்தின் விருட்சமும் அதுதான். அந்த எண்ணெயால் தினமும் மாலையில் பிரதோஷ வேளையில் கோடானு கோடி தீபங்கள் ஏற்றி ஸ்ரீ யாக்ஞவல்க்ய மகரிஷி சூரிய கோட்டீஸ்வரரை வழிபட்டுச் சென்றார். அந்த தீபத்தில் ஆதவனின் கிரணங்கள் வெளிப்பட அவருடைய பிரதோஷ வழிபாடும் நல்ல முறையில் நடைபெற்றது. மறுநாள் காலையில் சூரிய உதயத்தின் போது ஸ்ரீ சூரிய பகவான் இந்த இலுப்பை எண்ணெய் தீபங்களை தரிசித்து பிரதோஷ பூஜையின் பலன்களையெல்லாம் கிரகித்து கொண்டு ஆனந்தமடைந்தார். கண் பார்வையளிக்கும் அற்புத மூர்த்தியாக திகழ்கிறார் சூரிய கோட்டீஸ்வரர். அவருக்கு பிரதோஷ நேரத்தில் அகல் விளக்கு ஏற்றியும் அபிஷேகம் புது வஸ்திரம் சாற்றியும் வழிபட்டால் கண் நோய்கள் நீங்கும். சூரிய தோஷம் மனசஞ்சலம் உள்ளவர்கள் இங்குள்ள இறைவனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்தால் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. சூரிய கோட்டீஸ்வரரை காலை முதல் மாலை வரை சூரிய பகவான் தனது பொற்கரங்களால் ஆராதனை செய்வதாக ஐதீகம். அதற்கு ஏற்ப காலை சூரிய உதயம் முதல் மாலை சூரிய அஸ்தமனம் வரை கருவறை வெளிச்சமாகவே இருக்கும். மூலவரின் நிழல் சுவரில் தெரியும். மற்ற நேரங்களில் தெரிவதில்லை. பல ஆலயங்களில் கருவறை இறைவன் மீது ஓராண்டில் சில நாட்கள் மட்டுமே சூரிய ஒளி படரும்படி இருக்கும். இப்படி ஒளி படுவதை சூரியன் செய்யும் சிவ பூஜை என கூறுவர்.
இங்குள்ள பைரவர் ஸ்வர்ண பைரவர் என அழைக்கப்படுகிறார். இந்த பைரவருக்கு தீபாராதனை காட்டும் பொழுது அவரது கண்டத்தில் சன்னமாக பவழமணி அளவில் சிவப்பு ஒளி வெளிப்படுவது, அது மெல்ல அசைவதும் நம்மை பரவசப்படுத்தும். இந்த பைரவரின் கண்ட பகுதி 6 மாதங்களுக்கு ஒருமுறை மாறுவதும் அவருடைய கழுத்து பவள மணியின் 7 ஒளி கிரணங்களின் மூலம் அனைத்து கோடி சூரிய சந்திர மூர்த்திகளின் ஒளி கிரணங்களால் ஏற்படும் தோஷங்களையும் பிணிகளையும் நிவர்த்தி செய்வதையும் பக்தர்கள் கூறுகிறார்கள். தெற்கு கோஷ்டத்தில் உள்ள ஆனந்த தட்சிணாமூர்த்தியின் தலையில் உள்ள பாம்பின் மேல் ஆஞ்சநேயரின் உருவம் தெரிவதும் சிறப்பு. இங்குள்ள துர்க்கையின் ஒரு காலில் மட்டுமே மெட்டி உள்ளது. அவள் தனது வலது காலை முன்வைத்து தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை amman எழுந்து வந்து வரவேற்பதாகவும் தன்னை அண்டி வந்த பக்தர்களின் துயர் நீக்க தயாராக இருப்பதாகவும் இத்திருக்கோலம் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த தேவியின் உருவம் சிறிதானாலும் கீர்த்தி மிக பெரிது. கன்னி பெண்கள் நல்ல கணவனை அடையவும் திருமணமான பெண்களுக்கு நல்ல சந்ததி அமையவும் துர்க்கை அருள் புரிகிறாள். அது மட்டுமல்லாது இங்கு குபேர மூலையில் தன் வலது பாதத்தில் 6 விரல்களுடன் காட்சி தருகிறாள் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியை வணங்கி வந்தால் செல்வம் பெருகி சகல சௌபாகியங்களும் கிடைக்கும்.